நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக இறைவனும் இசையும் என்ற மாபெரும் இசைப்பேழைக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது கீரவாணி ராகத்தின் இரண்டாவது பகுதி. சென்ற பதிவில் இளையராஜா காலந்தொட்டு எம் எஸ் விஸ்வநாதம் அவர்கள் இசை தொடங்கி எல்லா பாடல்களையும் மிகச்சிறந்த கீரவாணி இசை ராகங்களை நாம் கேட்டிருந்தோம். அது தொடங்கி இன்றைய காலப்பகுதியான ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் காலந்தொட்டு இன்று வரை உள்ள இசையமைப்பாளர் வரைக்கும் உள்ள பாடல்களை இந்த கீரவாணி ராகத்தில் கேட்போம். ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் வந்தபின் தமிழ் திரை இசையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்தது. அவர் இதே கீரவாணி ராகத்தில் பம்பாய் படத்துக்காக ஒரு பாடல்.
கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்துக் கொண்டும் ஏன் இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ. வாய் பேசவே.
இதன் பின் காதல் தேசம் படத்திலிருந்தும் இதே ராகத்தில் ஒரு பாடல்.
என்னை காணவில்லையே நேற்றோடு, எங்கும் தேடி பார்க்கிறேன் காற்றோடு, உயிர் ஓடி போனதோ உன்னோடு. அன்பே நான் நிழலில்லாதவன் தெரியாதா, என் நிழலும் நீ என புரியாதா, உடல் நிழலை சேரவே முடியாதா. அன்பே அன்பே தடை போடும் பூங்காற்றே பூங்காற்றே.
அரவிந்த் சாமி பிரபுதேவா கூட்டணியில் வெளியான மின்சார கனவு படத்திலிருந்து வெண்ணிலவே.
வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. இந்த பூலோகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போ.
இதன் பின் ரஜினிகாந்த் அவர்களுக்காக எந்திரன் படத்திலிருந்து அரிமா.
அரிமா அரிமா நானோ ஆயிரம் அரிமா, உன் போல் பொன்மான் கிடைத்தாயம்மா சும்மா விடுமா. ராஜா தீ உலோகத்தில் ஆசை தீ மூடுதடி, நான் அட்லாண்டிக்கை ஊற்றி பார்த்தேன், அக்கினி அணையலையே.
இதன் பின் சமீபத்தில் இறுதியாக ஏ ஆர் ரஹ்மான் அவர்களின் படைப்பில் வெளியான ராயன் படத்திலிருந்து அடங்காத அசுரன்.
அடங்காத அசுரந்தா வணங்காத மனுஷந்தா தோளோடு தோள் நின்னா தருவானே உசுரதா.
இவ்வாறு ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் மிகச்சிறந்த பாடல்களை இந்த ராகத்தில் கொடுத்திருந்தார்கள். அதன் பின் தேவா அவர்களும் தன் பங்குக்கு நேசம் படத்திலிருந்து ஒரு பாடல்,
ஸ்ரீரங்கநாதா ஓ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா, பொன் சூரியன் மார்பினில் ஒரு வானவில் சாய்ந்ததா, என் நெற்றியில் குங்குமம் உன் மார்பினில் சேர்ந்ததா?
சாமுண்டி படத்துக்காக முத்துநகையே. தேவா அவர்களுக்கு பின் எஸ் ஏ ராஜ்குமார் அவர்களும் தன் பங்குக்கு இந்த கீரவாணி ராகத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்தியிருந்தார்கள். துள்ளாத மனமும் துள்ளும் என்ற விஜய் அவர்களின் சூப்பர் ஹிட் படத்திலிருந்து ஒரு பாடல்.
இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்றின் முகவ
பரணி அவர்களின் இசையமைப்பில் பார்வையொன்றே போதும் படத்திலிருந்து திரும்பி திரும்பி பார்த்து.
திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து, திரும்ப திரும்ப பேசி பேசி, திரும்ப திரும்ப காதல் சொல்லும் கனவு காதலா.
திரும்ப திரும்ப கடிதம் போட்டு, திரும்ப திரும்ப இதயம் கேட்டு, திரும்ப திரும்ப உயிரை கொல்லும் நினைவு காதலா.
இதன் பின் யுவன் சங்கர் ராஜா அவர்களும் தன்னுடைய பங்குக்கு மிகச்சிறந்த பங்களிப்பை இந்த ராகத்தில் கொடுத்திருந்தார்கள். அதில் மௌனம் பேசியதே படத்திலிருந்து ஒரு பாடல்.
என் அன்பே என் அன்பே என் நெஞ்சுக்குள் காதல் வலி, என் உடல் இன்று கடலானதே, என் உயிருக்குள் அலையாடுதே, இந்த பாறைக்குள் பனி பாய்ந்ததே, என் விரதத்தில் விளையாடுதே. ஓ
பாலா என்ற படத்துக்காக மீண்டும் இதே இசையில் யுவன் அவர்கள்.
தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாயே, நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானதே.
என்னை தீண்டி தீண்டி தீயே மூட்டுகிறாய்.
விஜய் ஆண்டனி அவர்களும் தன்னுடைய பங்குக்கு இதே ராகத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே, அடடா காதலில் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே.
நினைத்தாலே இனிக்கும் படத்துக்காக ஒரு பாடல்.
ஆசையாய் பேசிட வார்த்தை மோதும், அருகிலே பார்த்ததும் மௌனம் பேசும். காதலன் கைச்சிறை காணும் நேரம் மீண்டுமோ கருவறை கண்டதா.
பின்பு டி இமான் அவர்களும் தலைநகரம் படத்திலிருந்து ஒரு பாடல் கொடுத்திருக்கார்கள்.
ஏதோ நினைக்கிறேன் அதை ஏனோ மறைக்கிறேன், ஏதோ நினைக்கிறேன் அதை ஏனோ மறைக்கிறேன்.
பேசிடத்தான் வந்தேன், மொழி வரவில்லை, மௌனமாய் திரும்ப மனம் வரவில்லை.
ரெங்கா என்ற படத்துக்காக இதே கீரவாணி ராகத்திலிருந்து மேலும் ஒரு பாடல்.
வேண்டாம். நானும் என் தம்பிய அவ்ளோ லவ் பண்றேன்.
அழகு பூஞ்சிலை என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை, உன்னை நினைத்திருந்தால் அம்மம்மா நெஞ்சமே துள்ளி குதித்ததுதான் எங்கெங்கும் செல்லுமே.
ம்? ம்.
ஒளி வீசும் மணி தீபம் அது யாரோ நீ.
பரத்வாஜ் அவர்கள் காதல் மன்னன் படத்திலிருந்து அஜித் குமாருக்காக வானும் மண்ணும்.
வானும் மண்ணும் கட்டிக்கொண்டதே, மண்ணில் நீலம் ஒட்டிக்கொண்டதே.
ஒரு மூங்கில் காடெறிய சிறு பொறி ஒன்று போதும், அந்த பொறி இன்று தோன்றியதே.
காதல் இடம் பார்ப்பதில்லை, அது இனம் பார்ப்பதில்லை, அது பொசுக்கென்று பூத்திடுதே.
இவ்வாறு எல்லா இசையமைப்பாளர்களும் இந்த கீரவாணி ராகத்தை மிகச் சரியாக பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றி பாடல்களை தமிழ் திரை இசையில் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேலும் மீண்டும் ஒரு பதிவில் ஒரு ராகத்துடன் உங்களை சந்திப்பதில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் இறைவனின் தூதன்.
அரிமா அரிமா நானோ ஆயிரம் அரிமா பொன் போல் பொன்மான் கிடைத்தாயம்மா சும்மா விடுமா? ராஜா தீ உலோகத்தில் ஆசை தீ மூக்குதடி. நான் அட்லாண்டிக்.